சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்தவினையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இந்த பதிவுல மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு எது போன்ற நற்பலன்களை தரும் அல்லது தீய பலன்களை தரும் அப்படின்றத ஒரு அவுட்லைனா பார்ப்போம். அது மாத்திரம் இல்லாம எதிரி யார் நண்பன் யார் அப்படின்னு கண்டுகொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நீங்க இதை எடுத்துக்கலாம். பொதுவா நண்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ராசி லக்னத்திற்கு 1, 5, 9 குடையவர்கள் மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்வாங்க. அப்ப 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசி, 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம், இது ரெண்டுமே மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு நன்மை தரும். அவங்களுக்கு ஃபேவரா என்ன வருமோ அது தரும். அவங்க கஷ்ட காலத்துல உதவக்கூடிய அமைப்பாக இவர்கள் அமைவார்கள். எதுவுமே ஒரு கேரக்டர் டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகத்துல ராசியை மட்டும் வச்சு டிக்ளேர் பண்ணக்கூடாது. லக்னத்தையும் அந்த லக்னாதிபதியுடைய நிலையை பொறுத்து தான் அதை நம்ம டிக்ளேர் பண்ணணும். அதே சமயம் 5, 9 கூடிய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நிலையில அவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குன்னு அர்த்தம் தசா அமைப்புகள்ல. இது வந்து நட்பு அமைப்புகள். இது ஃபேவரா இருக்கக்கூடிய விஷயத்துக்கு சொல்லக்கூடியது மட்டும்தான் இந்த மீனத்துக்கு 5க்கும் 9க்கும் உடைய ராசிகள். சரி, இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடியது குரு பகவான். அப்ப அந்த குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக வரக்கூடியது சந்திரன், சூரியன், செவ்வாய். இந்த மூன்று கிரகங்களுடைய ராசிகள் எனி டைம் அவங்க இந்த லக்ன ராசிக்காரங்களுக்கு ஃபேவரா தான் இருப்பாங்க. அப்ப அந்த கிரகத்தினுடைய ராசிக்காரர்களை இவங்க கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்கள நீங்க நட்பு ரீதியா அவங்கள நீங்க வச்சுக்கலாம். அதனை அடுத்து எதிரிங்கிறதுல ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். எதிரி அப்படின்றதுல பாத்தீங்கன்னாக்கா 6, 8 கூடையவர்கள் எதிரியா வராங்க. அப்ப 6ஆம் இடத்து அதிபதியாக சொல்லக்கூடியது யாரு? இந்த இடத்துல சூரியனே தான் வராரு. அப்ப சில நோய்கள் சில உபாதைகளை சின்ன சின்ன விஷயங்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா அவர் இந்த லக்னத்துக்கு யோகர், ஒரு ஆதிபத்தியம் தான் இருக்குன்றதுனால பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டார். யோகராக வரக்கூடியவர் குருவும் சூரியன் நட்பு கிரகம். சோ அதனால இந்த கிரகங்கள் சிறிய பாதிப்போடு அந்த நற்பலன்களை முன்னேற்றி கொண்டு போகும். அதனை அடுத்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நேர் எதிர்த்தன்மை உடைய இந்த தேவகுரு என்று அழைக்கக்கூடிய குருவினுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கு அசுரகுரு என்று வலியுறுத்தக்கூடிய சுக்கிரனுடைய திசை கெடுபலன்களை தரும். அட்டமாதிபதியாகவும் அவர் வராரு. கேந்திர கோணத்துல அவர் உட்கார்ந்துட்டாருன்னா கடுமையான பலன்களை செய்வார். ஒருவேளை இதே தனுசுல மீன லக்னக்காரங்களுக்கு 8க்குடைய சுக்கிரன் லக்னத்திலேயோ அல்லது மற்ற இடங்கள்ல ஒரு கேந்திர கோணத்துல அமர்ந்தது அப்படின்னா கடுமையான கெடுபலன்கள் செய்யும். அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு வருத்திடுவான், கண்டோர் ஏசிடவும் கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்து ஜன மேளமெல்லாம் கட்டுக்கோட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான், ஒருவன் கலத்திரத்தை உன்னத போகன் செய்வான், நட்டபயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துடுவான்னு வரும். அப்ப அந்த மாதிரி அமைப்புகளை சொல்ல போனா கடுமையான விளைவுகளை இந்த மீன லக்னம் மீன ராசிக்காரங்க கண்டிப்பா அடைவாங்க. அதனால அந்த திசையில மிகப்பெரிய கவனம் தேவை, ஃபோக்கஸ் தேவை. சரி, இது மட்டுமா அப்படின்னு கேட்டா 6 கூடிய திசைகள் வந்தா பெரிய அந்த அமைப்புகள் இல்லை, ஏன்னா சூரியனா வந்துடுறாரு, நட்பு கிரகமா வந்துடுறாரு. 8 கூடிய சுக்கிரன் வந்தா இந்த மாதிரி கெடுபலன்கள் தராரு. சரி, என்னதான் பண்றது அப்படின்னா உங்களுக்கு நட்பு கிரகங்கள் சொல்லக்கூடியது இந்த கடகம், விருச்சகம், இவர்களை லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னரா வச்சுக்கலாம். இது நட்பு. எதிரி அமைப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எனிமீஸ் பாத்தீங்கன்னாக்கா 6 8 கூடியவன். முடிஞ்ச அளவுக்கு சிம்ம ராசியை நீங்க தவிர்த்து தான் ஆகணும். குறிப்பா திருமணத்துக்கு மீன ராசிக்காரங்க சிம்ம ராசியை தவிர்த்தே ஆகணும் ஒண்ணு. அதே மாதிரி துலா ராசியும் தவிர்த்தாகணும். இதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதனை அடுத்து உங்களுடைய நல்ல விஷயங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னா இருக்கவே இருக்காரு திருச்செந்தூர் முருகன். நீங்க திருச்செந்தூர்னு மட்டும் கிடையாது, நீர் நிலைகள்ல இருக்கக்கூடிய, ஏன்னா ஜலராசி என்று சொல்லக்கூடியது மீனம், நீர் நிலைகள்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான நீங்க தரிசனம் பண்ணா மிகப்பெரிய ஒரு வல்லமை உங்களுக்கு கண்டிப்பா வரும். வாழ்க்கையில ஜெயிச்சே ஆவீங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. மீன ராசிக்காரங்க, மீன லக்னக்காரங்க. அப்ப திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டா என்ன நடக்கும்? திருப்புகழ்ல அருணகிரிநாதரே சொல்றார், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், அந்த மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமையில் அயன் கையெழுத்தே. அயன்னா பிரம்மா, பிரம்மா எழுதின கையெழுத்த மாத்திர வல்லமை முருகப்பெருமானுடைய திருவடிக்கு உண்டுன்னு அருணகிரிநாதர் சொல்லிட்டு போயிருக்கிறார். மனமுருகி முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ற மீனராசிக்காரங்க, எந்த ராசிக்காரங்களாலும் அதேதான், மீனராசிக்காரங்களுக்கு குறிப்பா கண்டிப்பா கவலை விட்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.